அப்பா, உனக்காக நீ வாழ்ந்ததே இல்லை. உங்க பாசத்தை விட பெருசாக எதுவும் இல்லை. அப்பா, நீ இருக்கும் வரை நான் அழுததில்லை. நீ பிரிந்த பிறகுதான் நான் அழாத நாளே இல்லை. அப்பா, உன்னை பார்க்காமல் நான் உறங்கியதில்லை. நீ நிரந்தரமாய் உறங்கியதால் என்ன என்று பார்ப்பதற்கு யாரும் இல்லை. அப்பா, இந்த உலகத்தில் எனக்கு எதுவுமே வேணாம்ப்பா. நீ மறுபடியும் என் கூட இருந்தா அதுவே போதும் அப்பா. அப்பா வா அப்பா. இருபத்தி நான்காம் திகதி தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது தந்தையும் மாமாவுமான அமரர் நாகமணி மகாலிங்கம் அவர்களின் இறைபதமடைந்த நாளை முன்னிட்டு மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு மகாலிங்கம் ஜீவகுமார், திருமதி ஜீவகுமார் சம்பிக்கா இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.